அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவுமே இந்த மேசராசிக்காரங்க எந்த ஒரு காரியத்தில் இறங்குனீங்கனாலும் அதில் நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாகவும் இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது புதிதாக ஒரு ஆளை வேலைக்கு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் இந்த மேசராசிக்காரங்களை வேலைக்கு வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான எல்லா ஒரு விஷயத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி உண்மையாக உங்களுக்கு செயல்படுவாங்க. உண்மையாக உழைக்கக்கூடியவங்களும் நம்ம மேசராசிக்காரங்க தான். நிறைய இடத்துல அவங்கள ஏமாற்றிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிப்பட்ட நம்ம மேசராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, வியாபாரம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க, இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த மேசராசிக்காரர்களுக்கு மே மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மே மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்ம மேசராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மா மே மாத கிரகநிலை எப்படின்னா, ராசியில சூரியன், குரு, சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, அயனசயன போகஸ்தானத்துல புதன், குரு, செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த மாதம் முழுக்க அமைந்திருக்கு. மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போறாரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார் குரு பகவான். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. மே பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். மே இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறாரு. அதே மாதிரி மே இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு.
இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு காரியத்திலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படுற நம்ம மேசராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் கடுமையாக உழைக்க தயாராக இருப்பீங்க. நேரத்தின் அருமை தெரியாமல் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த திருப்பங்கள் அனைத்துமே கிடைக்கும். நற்பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மே மாத குரு பயிற்சிக்கு அப்புறம் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. திறமையாக எதிலையும் சமாளிப்பீங்க. திட்டமிட்டு காரியங்களை செய்யறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நிறைய ஆதாயங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொருள் வரவு சிறப்பாக இருக்குது. செலவுகளையும் கண்ட்ரோலில் வைத்திருப்பீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு போட்டிகளில் சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலியமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் உள்ள தொகையெல்லாம் வாங்கி அதெல்லாம் நீங்கள் இப்போ உங்கள் கைக்கு சேர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிலருக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த மே மாதத்தில். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனையெல்லாம் தீ நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல ஒரு மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகரித்து காணப்படுவாங்க. பொதுவாகவே நம்ம மேசராசிக்காரங்க ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மே மாதம் தெய்வ நம்பிக்கை இன்னும் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகளோட நலனில் கூடுதலாக அக்கறை காட்டுறது உங்களுக்கு நல்லது. பெண்களும் திறமையாக செயல்பட்டு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பெண்களுக்கு, மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு இருக்குது. இழுபறியாக இருந்த காரியங்களை கூட நீங்கள் எதிர்பார்த்த திருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். விருதுகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லையெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு அந்த கடன் தொல்லையெல்லாம் இருந்து இந்த மே மாதமே விடுபடுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. போட்டிகள்லாம் நீங்கி உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஏதாவது ஒரு ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எடுத்திருக்கும் அரசாங்க வேலையின் மூலிமா நிறைய நன்மைகளும் நிறைய ஆதாயங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் தேர்வுகள் பற்றிய பயம்லாம் நீங்கி தேர்வு நல்லபடியாக எழுதியிருப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுடைய மதி மரியாதையும் மதிப்பும் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதம் கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றிருப்பீங்க. அதன் மூலிமா நன்மதிப்பு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு டென்ஷன் உங்களுக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் மனதில் உடல் அளவுலேயும் ஒரு சின்ன சின்ன சோர்வுகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகத்தினால அவர்கள் மூலிமா ஒரு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில சாதகமான பலன் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு? தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் இருந்தவங்களுக்கு தடங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சாதுர்த்தியமான பேச்சின் மூலிமா வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. நிச்சயமாக அந்த ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணியில் ஒரு சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலிமா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்து இருக்க போகுது. அதே மாதிரி கணவனிடையே விட்டு கொடுத்து செல்வது பெண்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நன்மைகள் நிறைய கிடைக்கணும், குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமையில முடிந்தால் வெள்ளிக்கிழமையில போய் நீங்கள் செய்துட்டு வர்றது நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேசராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பிள்ளைகளோட தேவையெல்லாம் பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உறவினர்கள் வருகையாலோ உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே திறமையாக செயல்பட்டு அதில் சாதித்து காமிக்கக்கூடியவங்க தான் நம்ம கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். சாதுத்தியமான பேச்சின் மூலிமா எல்லா செயல்லையும் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்பும் ம மதிக்கத்தக்க ஒரு ஆளாக நீங்கள் செயல்படுவீங்க. திறமையான செயல்பாடுகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகள்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில விளையாட்டு போட்டியெல்லாம் சிலர்லாம் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதெல்லாம் கலந்துக்கிட்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அது முடியலங்கிற பட்சத்தில் வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெறதும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். செய்தொழில் சிறப்பாக அமையறதுக்கு தம்பதியராக இருக்கிறவங்கிட்ட ஒரு ஆசீர்வாதமும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராசிரமம் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஏதாவது முயற்சி செய்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் கைவிட்டுறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னா பதினாறு, பதினேழாம் தேதி அதிர்ஷ்டமான தினங்கள். Thank you friend.